அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹி கரீம். அம்மா பாத். கால அல்லாஹு தஆலா குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலபுல் இல்மி ஃபரீலத் அலா குல்லி முஸ்லிம் வ முஸ்லிமா. அல்லாஹுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் என் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் உண்டாகட்டும். நான் இந்த சபையில் எடுத்துக்கொண்ட தலைப்பு மார்க்க கல்வி மகத்துவம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் ஆசைப்படக்கூடிய ஒரே விஷயம் என்னவென்றால் நான் எங்கே பண்றேன் எனக்கு கண்ணியம் கிடைக்கணும், அப்படிதானே சகோதரர்களே? நம்ம அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரே விஷயம், நாம் கற்கக்கூடிய எந்த கல்வியாக இருந்தாலும் அது நம்மை படைத்த அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கத்தை கொடுக்கக்கூடிய கல்வியாக இருக்கணும். அதுதான் மிகச் சிறந்த கல்வி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தலபுல் இல்மி ஃபரீலத் அலா குல்லி முஸ்லிம் வ முஸ்லிமா. கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிம் ஆண் பெண் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நாம் கற்கக்கூடிய எந்த கல்வியாக இருந்தாலும் சரி, அது நமக்கு ஒழுக்கத்தை கொடுக்கக்கூடிய கல்வியாக இருக்கணும். அதுதான் மிகச் சிறந்த கல்வி. World education is an art, but Islamic education is real education. உலக கல்வி என்பது ஒரு கலை, மார்க்க கல்வி என்பது உண்மையான கல்வி. மார்க்க கல்வியை கற்றனாலதான் நானும் இங்கே நின்று பேசிக்கொண்டு இருக்கிறேன். அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகிறான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். கல்வியை கற்றவர்களும் கற்காதவர்களும் சமமாவார்களா? நிச்சயம் இல்லை. கல்வி கற்றவர்களும் கற்காதவர்களும் சமமாக மாட்டார்கள். நம் மார்க்க கல்வியை கற்பதற்கு வெளியில் புறப்பட சென்றால் நம் சுவனம் செல்லும் பாதையை அல்லாஹு தாலா லேசாக்கி வைக்கிறான். யார் மார்க்க கல்வியை கற்ப யார் மார்க்க கல்வியை கற்கிறாரோ அவருக்கு மலக்குமார்கள் தனது ரெக்கையை விரித்து பாதுகாக்கிறார்கள். மா யார் மார்க்க கல்வியை கற்பதில் ஈடுபட்டு அதை அடைந்து கொள்கிறாரோ அல்லாஹு தாலா அவருக்கு இரண்டு நற்கூலியை வழங்குகிறான். யார் மார்க்க கல்வியை கற்கும் மாணவர்கள் செய்த பாவத்திற்கு நீரில் உள்ள மீன்கள் கூட பாவ மன்னிப்பு தெரிகிறது, ஐந்தறிவு ஜீவன் கூட பாவ மன்னிப்பு தெரிகிறதுனா அப்ப இதுதான் உண்மையான கல்வியாக இருக்கணும். உலக கல்வி என்பது இதெல்லாம் உலக கல்வியில கிடைக்குமா? சற்று சிந்தித்து பாருங்கள். உலக கல்வி பிறரை எப்படி ஏமாத்துவது என கற்றுக் கொடுக்கிறது. மார்க்க கல்வி எப்படி ஒழுக்கத்தோடு இருப்பது என கற்றுக் கொடுக்கிறது. உலக கல்வி ஒழுக்கத்தை போதிக்கிறதா? உலக கல்வி பிறரை எப்படி ஏமாத்துவது என ஒன்னாவதுலேயே காகம் நரியின் கதையிலிருந்தே கற்றுக் கொடுக்கிறது. இதுக்காண்டி உலக கல்வி தேவையில்லைன்னு சொல்ல, இனிமே உலகத்துக்கு அதுவும் தேவை. அதை விட மிக சிறந்த கல்வி மார்க்க கல்வி ஆகும். ஒரு மனிதன்கிட்ட போய் உயர்வு வேணுமா இல்ல உயிர் வேணுமா என கேட்டால் அவன் கூறுவான், எனக்கு உயிர் தான் வேணும் என்ன. மார்க்க கல்வி உயிர்கல்வி, உலக கல்வி உயர்கல்வி. மார்க்க கல்வி நம்ம கபரை அலங்கரிக்கக்கூடிய கல்வி. மார்க்க கல்வி நம்ம அனைவரையும் நேர்வழிப்படுத்தக்கூடிய கல்வி. மார்க்க கல்வி நம்ம அனைவரையும் சொர்க்கம் அழைத்து செல்லக்கூடிய கல்வி. ஆக அன்பார்ந்தவைகளே, அதை மார்க்க கல்வியை கைவசப்படுத்தி அதன்படி அமல் செய்ய அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.